நமஸ்காரம். G Krish TV, G Krish Bhakthi TV நேயர்களுக்கு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2026 உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் வளர்ச்சியும் கொடுக்கணும்னு நான் பகவானை பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கி சிம்மராசி பலன்களை, கோச்சார பலன்களை சொல்லலான்னு பார்க்குறேன். சிம்மராசி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். யாருக்கெல்லாம் வந்து 3, 6, 8 குடைவாளோட தசை நடக்கிறதோ அவளுக்கெல்லாம் இந்த கோச்சார பலன்கள் வந்து கொஞ்சம் அவ்வளவு நன்னா இருக்காது. மற்ற 5, 9 கூடிய தசைகள் நடக்கிறவாளுக்கு வந்து ரொம்ப நன்னா இருக்கும். இப்போ சிம்ம ராசிக்காரன்னாக்க மூணாம் ராசி வந்து அவளுக்கு வந்து துலா ராசி, எட்டாம் ராசி வந்து தனு ராசி, 12ஆம் ராசி வந்து கடகராசி. அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா புதன், guru, சந்திரன் இந்த தசைகள்லாம் நடக்கிறவாளுக்கு வந்து இந்த ராசி பலன்கள் கொஞ்சம் சாதகம் இல்லாத இருக்கும். மற்றவாளுக்கு இந்த அஞ்சாம் ராசி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சாம் ராசி தான் குருனுடைய ராசியும், எட்டாம் ராசி தான் guru. அதனால் வந்து குருனால அவளுக்கு வந்து பிரச்சனை கிடையாது சிம்மத்தில் இருக்கிறவாளுக்கு. மற்ற ராசிகள் சந்திரன், புதன், இது சந்திரன், சுக்கிரன் இவாளுடைய ராசிகள் வரும்போது அவளுடைய தசாபுக்திகள் வரும்போது அவள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போது பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசிக்கு அஷ்டமத்தில் sani இருக்குது. அண்டு 11ஆம் இடத்துல guru இருக்கார். 11ஆம் இடத்து guru வந்து நல்ல சில பலன்களை கொடுப்பார். guru வந்து 11க்கு வரும்போது அவளுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து ashtamathu saniயினால் சில கஷ்டங்கள் வந்தாலும் அதை வந்து பைசானால அவளால் வந்து தீர்த்துக்க முடியும். ஆனால் அந்த guru வந்து ஜூன் மாதம் வரைக்கும் தான் 11ஆம் இடத்துல இருக்கார். அப்புறம் 12ஆம் இடத்துக்கு வர்றார். அதனால் அவளுக்கு சில விரயங்கள் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. guru அங்கே உச்சமாக வேற ஆறார். அதனால் செலவுகளில் சிம்மராசிக்காரால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம். பட் இதில் வந்து இந்த மற்ற கிரகங்கள், ராஜ கிரகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ராகு கேதுக்கள்.
கேது ஜென்மத்திலேயே இருக்கார். வந்து ராகு 7ஆம் இடத்துல இருக்கார். இது வந்து சில பிரச்சனைகளை உண்டு பண்ணத்தான் பண்ணும். ஜென்ம கேதுவும் 7ஆம் இடத்து ராகுவும் பார்ட்னர்ஷிப்ஸில் சில பிரச்சனைகள், உடல் நலத்தில் சில பிரச்சனைகள் அதெல்லாம் ஏற்படும். guru வந்து ஜென்மத்துக்கு வரும்போது சில சமயத்தில் பார்ட்னர்ஷிப் இது ஜென்ம உடல் நல பிரச்சனைகள் வரும். அது வந்து நடுவில் ஒரு 3 மாதத்துக்கு என்ன guru வந்து கடகராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு வருஷ காலம் அந்த வீட்டிலேயே இருப்பார். அவர் நடுவில் வந்து அதிசாரத்துலேயும் பக்கரத்துலேயும் இருக்கும்போது சில பலன்கள் மாறுபடும். பட் பொதுவாக பார்க்க போனேன்னாக்கா இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் guru வந்து அவளுக்கு வந்து சாதகமாக தான் இருக்கார். 11ஆம் இடத்துல இருக்கார். 12ஆம் இடத்துல guru வந்தாலும் நீங்கள் பார்த்தோன்னாக்கா அவர் sani யை பார்க்கிறார். 12ஆம் இடத்துல விரயத்தை கொடுத்தாலும் sani யினால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள்லேருந்து சில அவளுக்கெல்லாம் ரிலீஃப் கிடைக்கும். அதனால் எதுவும் கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த வருஷ பலன்கள் அவளுக்கு ஓரளவுக்கு நல்லபடியாகவே இருக்கும். கொஞ்சம் கஷ்ட நட்டம் கலந்ததாக இருந்தாலும் அவள் எல்லாத்துலேருந்தும் மேற்கொண்டு இதை எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வெளியே வருவாள். அதனால் 2026 பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. எப்போவுமே வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்ததுன்னா நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்லணும். சிரமமான பலன்கள் வரும்போது அதே கடவுள்கிட்ட போய் தான் முறையிடணும். எனக்கு இந்த கஷ்டங்கள்லேருந்து நான் எப்படியாவது வெளியில் வரணும் அப்படின்னு முயற்சி பிரார்த்தனை பண்ணணும். பிரார்த்தனைகளுக்கு நிறைய பலன் இருக்குது. சிவ ஆராதனைகள் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சூரியன் aaradhanai பண்ணலாம். சிம்ம ராசிக்காரர்கள் வந்து ஆதித்யனை aaradhanai பண்ணணும், சிவனை aaradhanai பண்ணணும், அண்டு நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணணும். இதெல்லாம் பண்ணும்போது அவளுடைய வாழ்க்கையினுடைய கஷ்டங்கள் நீங்கி நல்ல பலன்கள் ஏற்படுங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். All the best. Ram Ram.